தற்போது இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல யாரையாவது பிடிக்குமா? எம்ஜிஆர் அளவுக்கு இல்ல, ஓகே, ஒரு ஓகே.
இல்லை, நீங்கள் சுற்றியெல்லாம் வளைக்க வேண்டாம். விஜய் படம் பார்ப்பீங்களா? விஜய் பிடிக்குமான்னு விஜய் விஜய் சினிமா பார்க்கலாம்.
இல்ல, நான் பொதுவாக தான் சார் கேட்டேன்.
கத்தி படமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த அதாவது வெளிநாட்டு முதலீடுங்கிறதோ அந்த ஃபாரினர்ஸ் வந்து கார்ப்பரேட் இது விவசாய விவ விவசாயிகள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அது நல்ல கருத்து இருந்தது, தீம் இருந்தது.
ஆமா, கார்பரேட்டு. நான் நிஜமாவே விஜய்க்காக கேட்கல சார். ம். ஹீரோ சொல்லிட்டீங்க, ஹீரோயின் யாரை சார் பிடிக்கும் உங்களுக்கு?
சார் ஹீரோயினெல்லாம் எனக்கு அந்த மாதிரிலாம் யாரு நீங்கள் என்னை வச்சு கொளுத்தி போடுறதுக்கு பார்க்குறீங்க.
சார் அது இல்லை சார், நான் ஆ அரசியல் செயல்பாடுகள்ன்றதை தாண்டி நீங்கள் தனிப்பட்ட முறை எப்போதுமே ஒரு பிரிஸ்காக இருக்கிறது, ஒரு ஸ்டைலிஷாக இருக்கிற அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க.
எல்லா ஹீரோயினும் பிடிக்குமுங்க. ஒன்றும் நான் எப்போ சாதாரணமாக தான் இருக்கு. இதில் என்ன பெரிய ஸ்டைலிஷாக
இல்லை, மீசையில் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி. அதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை. மீசையெல்லாம் எனக்கு நான் காலேஜில் கல்லூரியில் படிக்கிற காலத்துலேருந்து ஒருவர் எனக்கு அந்த முடி வெட்டிகிட்டு இருந்தார் முப்பது வருஷம்.
ம்.
அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயோ பதினாறில் அந்த தொழிலிருந்து நான் ஓய்வு பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவருக்கு ஒரு ஆசைன்னு சொன்னார். எனக்கு இந்த மாதிரி மீசை அவரோட எனக்கு அந்த மாதிரிலாம் என்ன இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மீசை வச்சு பார்க்கணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாரு.
ஓ, அவரோட ஆசைக்கா நீ? ம். ம்.
சரி வைங்கன்னு சொன்னேன், வச்சார்.
ம்.
எல்லோரும் நல்லா இருக்குது நாங்கள். ச அப்புறம் அப்படியே அது மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.